கருத்துக்களில் எங்கே நேர்வழி இருக்கிறதோ, இறைவன் சொல்லுகிற அடிப்படை இருக்கிறதோ, அதன் மூலமாகத்தான் சத்தியத்தை நாம் பின்பற்ற முடியும்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்ட சோழபுரம் கிளை சார்பாக உம்மு சல்மா பட்டமளிப்பு மற்றும் பொதுக்கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜாபர் அலி தலைமையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் மாநில தணிக்கை குழு தலைவர் எம் எஸ் கலைமான் பிர்தௌசி அவர்கள் கற்றோரின் கடமையும் பெற்றோரின் கடமையும் என்ற தலைப்பிலும், மாநில துணைத் தலைவர் கே தாவூத் கைசர் உம்மு சல்மா கல்வியகத்தின் உன்னத செயல்பாடுகள் என்ற தலைப்பிலும், மாநில செயலாளர் ஏ சபீர் அலி அவர்கள் தனித்து விளங்கும் தௌஹீத் ஜமாஅத் என்ற தலைப்பிலும் சிறப்புரையாற்றினார். சோழபுரம் கிளை தலைவர் ஏ ஹஜ்ஜி முகமது நன்றியுரையாற்றினார். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டனர். ஏகத்துவ இமாம் நபிகள் நாயகம் அவர்களின் முன்னோடி நபி இப்ராஹிம் அவர்களின் வாழ்க்கையையும் வழிகாட்டலையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் எனும் பத்து மாத செயல் திட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில பொதுக்குழு அறிவித்துள்ளது.